இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் சுப வீரபாண்டியனின் அறிவோக்கியதையே இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. இன்றைக்கு சுப வீரபாண்டியனின் பிறந்த நாளாம். வாழ்த்துகள். வாழ்த்து தெரிவிப்பதோடு அவரது அறிவின் யோக்கியதை எத்தகையது என இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்குள்ளது. அதை சரிவர செய்துவிடுவோம். எனது பழைய பதிவினை இங்கு தருகிறேன். ஒருமுறை சுப வீரபாண்டியன் அரைவேக்காட்டு அறிவுடன் குற்றவாளி கொலையாளி ஒருவனுக்கு ஆதரவாக புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் விவாதம் செய்யபோய் கடைசியில் நவீனா என்கிற பள்ளி மாணவி எரித்து கொல்லப்பட்டது தான் அவலமான உண்மையானது. சுப வீரபாண்டியனின் அந்த அயோக்கியதனத்தை வெளிப்படுத்தும் அந்த பதிவை பார்ப்போம். ஒருதலைக்காதலால் எரித்து கொல்லப்பட்ட நவீனா என்கிற மாணவி குறித்த பத்திரிகை செய்தி. விழுப்புரம் அடுத்த மாம்பழப்பட்டு ரோடு வாப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் அங்கப்பன், கூலி தொழிலாளி. இவரது மகள் நவீனா. விழுப்புரம் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் இரண்டு படித்தார். மாம்பழப்பட்டு ரோடு இந்திரா நகரைச் சேர்ந்தவர் செந்தில். தனியார் பஸ் டிரைவர். இவர் நவீனாவை ஒருதலையாக காதலித்துள்ளார். கடந்த ஆண்டு மாம்பழப்பட்டு ரயில்வே கேட் அருகே வலது கை வலது கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் கிடந்த செந்தில் ஒரு மாத சிகிச்சைக்குப் பின் விழுப்புரம் எஸ் பி அலுவலகத்தில் ஜூலை மூன்றாம் தேதி புகார் கொடுத்தார். அதில் நவீனாவின் பெற்றோர் தூண்டுதலின் பேரில் தன்னை கை, கால்களை வெட்டி ரயில் பாதையில் வீசி விட்டுச் சென்றதாக தெரிவித்திருந்தார். போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் நவீனா பெற்றோர் மீது செந்தில் பொய்ப் புகார் கொடுத்தது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து நவீனா கொடுத்த புகாரின் பேரில் விழுப்புரம் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து செந்திலை கைது செய்து கடலுார் மத்திய சிறையில் அடைத்தனர். ஜாமீனில் வந்த செந்தில் நவீனா வீட்டிற்கு சென்று அடிக்கடி தொந்தரவு செய்து வந்துள்ளார். இதனால் பிளஸ் இரண்டு முடித்த நவீனா மேற்படிப்பை தொடராமல் வீட்டிலேயே இருந்துள்ளார். இந்த உண்மை செய்தியை உணர்கிற அறிவில்லாமல் தான் சுப வீரபாண்டியன் செந்திலுக்கு ஆதரவாக புதியதலைமுறை தொலைக்காட்சியில் மீசையை முறுக்கிக் கொண்டு பேசினார்.
செந்திலின் தொல்லை எல்லை மீறி போய் இரண்டாயிரத்து பதினாறு ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி பெற்றோர் வேலைக்கு சென்றுவிட்ட நிலையில் நவீனா தனது பதினான்கு வயது தங்கை மற்றும் பதினொன்று வயது தம்பியுடன் வீட்டில் இருந்தார். அப்போது நவீனாவின் வீட்டிற்கு பெட்ரோல் கேனுடன் சென்ற செந்தில், அவரது தங்கை, தம்பியை ஒரு அறைக்குள் தள்ளி பூட்டினார். பின் பெட்ரோலை தன்மீது ஊற்றி தீ வைத்துக் கொண்டு நவீனாவை கட்டிப்பிடித்துக் கொண்டார். அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடிவந்து தீயை அணைத்து இருவரையும் மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லுாரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி செந்தில் மரணமடைந்தார். படுகாயமடைந்த நவீனா மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நவீனா சிகிச்சை பலனின்றி நவீனா உயிரிழந்தார். இந்த நவீனாவின் மரணத்திற்கு சுப வீரபாண்டியன் போன்ற போலி முற்போக்குகளின் வெட்கங்கெட்ட பிழைப்பும் ஒரு காரணம். நவீனாவின் பெற்றோர் மீது பொய்யாக செந்தில் குற்றம் சாட்டியதுமே, எவன் குடியை கெடுப்போம் என காத்து கிடக்கும் தொலைக்காட்சிகாரனுக்கு மூக்கு வேர்த்திருக்கிறது. முதலில் யார் சொல்வது உண்மை என்று பார்க்கிற அறிவில்லாமல், நவீனாவின் சாதி என்ன, செந்திலின் சாதி என்ன என்று பார்த்திருக்கிறார்கள். இருவரின் சாதியை தெரிந்துகொண்டதுமே, முற்போக்கு ஸ்பெஷலிஸ்ட் சுப வீரபாண்டியனை அழைத்து, சாதி வெறியால் பாதிக்கப்பட்ட செந்தில் என பத்திரிகைகளில் வந்த செய்திகளை மேலோட்டமாக வாசித்து, ஒரு நிகழ்ச்சியை நடத்திவிட்டார்கள் புதியதலைமுறை தொலைக்காட்சியில். ஆனால் உண்மை? பிறகு நவீனாவை தீயிட்டு செந்தில் எரித்து கொன்ற பிறகு, உண்மையை உணர்ந்து, வெட்கங்கெட்ட பிழைப்பு நடத்தும் சுப வீரபாண்டியன் சொன்னது. விழுப்புரத்திற்கு அருகில் நவீனா என்னும் பெண் செந்தில் என்னும் இளைஞனால் எரித்து கொலை செய்ய முயன்று இருக்கும் செய்தி மிகப் பெரும் வேதனை தரும் செய்தியாக வெளிவந்துள்ளது. இதே செந்தில் முன்பு ஒருமுறை தான் ஒரு பெண்ணை காதலித்ததற்காக கை கால் வெட்டப்பட்டிருப்பதாக சொல்லி காவல்துறையில் புகார் கொடுத்து இருந்தார். அதனை ஒட்டி புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நடைபெற்ற விவாதத்தில் நானும் கலந்து கொண்டேன். அவன் பக்கம் நியாயம் இருப்பதாக எண்ணி கை கால் வெட்டப்பட்ட அவனுக்காக பரிதாபப்பட்டு அன்று கருத்துக்களை நான் தெரிவித்தேன். அதற்காக இப்போது வெட்கமும் வேதனையும் அடைகிறேன். தன்னை விரும்பாத ஒரு பெண்ணை அடைய வேண்டும் அல்லது அழிக்க வேண்டும் என்று நினைக்கும் மிருக குணம் கொண்ட ஒருவனுக்காகவா பரிந்து பேசினோம் என்று எண்ணி இப்போது நான் துயரப்படுகிறேன்.
செந்திலின் நடவடிக்கை மிகக் கடுமையான கண்டனத்திற்குரியது. ஏதோ இத்தகைய போலி முற்போக்குகள் இப்போது தான் முதல் முதலாக தவறுதலாக பேசியது போல் காட்டிக்கொள்கிறார்கள். இது போல் அரைகுறை புரிதலுடன் பேசிய பல உதாரணங்களை ஆதாரத்துடன் காட்ட முடியும். ஒன்றை பற்றி பேசுவதற்கு முன்னால் அது குறித்து நூறு சதவீதம் தெரிந்து கொண்டு பேச வேண்டும். ஈ வே ராமசாமிக்கே இல்லாத அந்த தெளிவு, அவர் பெயரை சொல்லிக் கொண்டு திரியும் அவரின் முட்டாள் அடிமைகளுக்கு மட்டும் வந்துவிடுமா? உண்மையில் இவர்கள் அறிவு நாணயம் மிக்கவர்களாக இருந்திருந்தால், அ மார்க்ஸ் உண்மை கண்டறியும் குழு மூலமாக செந்தில் குறித்து உண்மை தகவல்களை தந்த போதே, எந்த தொலைக்காட்சியில் விவாதம் செய்தார்களோ, அந்த தொலைக்காட்சியிலேயே பகிரங்கமாக இது குறித்து விளக்கமளித்திருக்க வேண்டும். தொலைக்காட்சி விவாதம் நடந்த சில வாரங்களிலேயே அ மார்க்ஸ் தலைமையிலான உண்மை கண்டறியும் குழு தம் அறிக்கையை சமர்ப்பித்தது. பத்திரிகையிலும் அந்த அறிக்கை வந்தது. அதை வாசித்து பார்க்க வேண்டும் என்கிற பண்பில்லாமல், நவீனாவின் படுகொலைக்கு பின்னால் பூனை மாதிரி சத்தமில்லாமல் ஒரு அறிக்கை கொடுத்தால் ஆயிற்றா? அன்றே செந்திலை காவல்துறை நடவடிக்கைக்கு உட்படுத்த கோரிக்கை விடுத்திருக்க வேண்டும். அதையும் செய்யவில்லை. அப்படி செய்திருந்தால் நவீனா பிழைத்திருப்பார். அ மார்க்சின் உண்மை கண்டறியும் குழுவின் அறிக்கை வெளிவந்து பல மாதங்களுக்குப் பிறகே நவீனா செந்திலால் கொல்லப்பட்டார். ஆனால் சுப வீரபாண்டியனோ அப்போது தான் செந்தில் குறித்த உண்மை தெரிவது போல் கதை விட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். எங்களுக்கு அந்த அறிக்கை பற்றி ஒன்றும் தெரியாது என்று புதிய தலைமுறையும் தப்பிவிட முடியாது. சுப வீரபாண்டியனும் தப்பித்துக்கொள்ள நினைக்கக்கூடாது. ஒரு அசம்பாவித நிகழ்வு குறித்த அதன் தொடர்ச்சி, தற்போதைய சூழ்நிலை போன்றவற்றை தெரிந்து கொள்ளாமல் புதிய தலைமுறைக்கு என்ன ஊடகப்பணி தேவைப்படுகிறது? அரைகுறையாக செய்தியை அறிந்து கொண்டு தொலைக்காட்சி நடத்துவதற்கு, அரைகுறையாக செய்தியை அறிந்து கொண்டு ஊடகங்களில் விவாதம் செய்ய வருவதற்கு வேறு தொழில் பார்க்க போகலாமே. இறந்த நவீனாவின் உயிரை இவர்களால் திருப்பி தரமுடியுமா?